வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு.
கோதுமை தோசைன்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்காது. அதோட வழுவழுப்பு தன்மை இருக்கிறதால இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள். கோதுமை தோசை யாரும் வேண்டானே சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் கூட வழுவழுப்பு இல்லாத அருமையான மொறு மொறுன்னு கோதுமை தோசை தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம தோசைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நான் மெஷரிங் கப்பால் எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் நார்மலாக எந்த அளவு யூஸ் பண்ணுவீங்களோ அதால் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரே அளவாலே அளந்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்து செய்யும்போது நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கும். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரே சேர்த்துடாமல் நம்ம நல்லா மாவை கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாம். நீங்கள் மாவு கரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியான மாவாக தான் கரைக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் மாவை நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் கட்டியாகவே தான் இருக்குது. இப்போ நம்ம மாவு இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுட்ட பிறகு நம்ம இதில் ரவை சேர்த்துருக்கோம். அந்த ரவை நல்லா ஊறி வரணும். அதனால் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு மாவு நல்லா ஒரு 15-20 நிமிஷம் ஊற விட்டுடலாம்.
மாவு நமக்கு லைட்டாக புளிச்சும் வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே இருக்கட்டும்.
அதுக்கு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் காரத்துக்கு பார்த்திங்கன்னா 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே நல்லா நிறம் கொடுக்கறதுக்காக 5 காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் காரம் அவ்வளோவா இருக்காது, நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ இதை இந்த மிக்சிங் பவுலில் போட்டுட்டு தண்ணி நல்லா சூடாக கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அந்த சுடு தண்ணியை கொஞ்சம் சேர்த்து ஊற விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அரைக்கும் போது இந்த வரமிளகாயில் இருக்கிற விதைகள்லாம் நல்லாவே மஞ்சி வரும். நம்ம அப்படியே சேர்த்து அரைக்கிறத விட இந்த மாதிரி ஊற போட்டுக்கோங்க, நல்லா நைஸாக மஞ்சி வரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இந்த வரமிளகா நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் ஊற வச்சுருந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மிளகாய் நல்லாவே ஊறிடுச்சு. ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த வரமிளகாவை சேர்த்துட்டு அது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதை சேர்த்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மிளகாவை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகாவை நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஒரு சாப்பர் வச்சுருக்கேன். அதில் ஒரு 20-25 சின்ன வெங்காயம் இருக்கும், தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம்.
அது கூடவே பெரிய சைஸ் பூண்டு பல் 8 பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் நான் சாப்பரில் போட்டு சாப் பண்ணுறேன். நீங்கள் சாப்பரில் போடுறதுக்கு பதிலாக மிக்சியில் பல்ஸில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணோம்னா நைஸாக வந்துடும் நமக்கு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் மிக்சியில் போட்டு எடுக்கிறதுனாலும் பல்ஸில் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
காஞ்சிடுச்சு. இதில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கார சட்னின்றதுனால நல்லெண்ணெய் தாளித்தோம்னா டேஸ்ட்டும் காரமும் அவ்வளோவா தெரியாது. இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. அது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பொரிய விட்டுறலாம். இப்போ எல்லாம் பொரிஞ்ச பிறகு நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பூண்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு இதில் சேர்த்துட்டு அந்த பூண்டு சின்ன வெங்காயம் பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா நிறம் மாறி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்கிறதால. இப்போ பார்த்தா அந்த பூண்டு வெங்காயம் பாருங்கள் நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகாய் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு அது கூடவே மிக்சிக்கு அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மிளகாய் பச்சையாக இருக்குது பாருங்கள், அந்த மிளகாவோட பச்சை தன்மையும் போகணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பச்சைத்தன்மை போயிட்டு நல்லா கொதித்து வந்துடும் பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சிட்டு அதே சமயத்தில் நம்ம ஊற்றிருந்த தண்ணியும் நல்லா வற்றிடுச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு இருந்து நம்ம இட்லியோட தோசையோடலாம் வச்சு சாப்பிடலாம். நீங்கள் கார தோசை பண்ணிங்கன்னா கார தோசை மாதிரி மேலே போட்டு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்குமே இது நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுவையான ஆந்திரா ஸ்டைல் கார சட்னி.
இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருந்த ரவை நல்லா ஊறிட்டு மாவுமே கொஞ்சம் லேசாக புளிச்சிருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். நான் மிளகை முழுசாக தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை ஒன்றா ரெண்டாக உடச்ச மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு சின்ன துண்டு இஞ்சியுமே பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, நான் மல்லி இலை சேர்க்கலை, நீங்கள் மல்லி இலை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயம் சேர்க்கும்போது இந்த மாதிரி கையால் உதிர்த்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தோசையில் நல்லா பரவலாக வெங்காயம் இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். உதிர்த்த மாதிரி இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு மாவு நல்லா கட்டியாக இருக்கும். நமக்கு ரவையும் ஊறி வந்திருக்கிறதால இப்போ இதில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மாவை கரைச்சிக்கலாம். மாவு கரைக்கும் போது நம்ம நார்மல் ரவா தோசைக்கு கொஞ்சம் நீர்க்க கரைப்போம் பாருங்கள், அந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாவு நல்லா தண்ணியாக கரைச்சிருக்கேன். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் தோசைக்கல் போட்டிருக்கேன். தோசைக்கல்லுமே நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தோசைக்கல் நல்லா காயணும். அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றினோம்னா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். அதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டு காட்டன் துணியோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ வச்சுட்டு நம்ம இதை நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ தோசைக்கெல்லாம் தொடச்சி விட்டுட்டு மாவு அப்படியே அள்ளி ஊற்றிக்கோங்க. இது நமக்கு தேய்ச்செல்லாம் விட முடியாது. கோதுமை மாவு ரவையெல்லாம் சேர்த்துருக்கிறதால உருட்டி வந்துடும். இந்த மாதிரி அள்ளி ஊற்றிட்டு அங்கே கேப் அப்படியே ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் நெய் ஊற்றி சுடுறதுனாலும் சுட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஊற்றி சுட போகிறேன். மிதானமான தீயில வேக விட்டிங்கன்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். இப்போ தோசை நல்லா வெந்து வரட்டும். இப்போ தோசை பார்த்து நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துட்ட பிறகு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். செவந்தும் வந்துடுச்சு. இந்த தோசை நீங்கள் திருப்பி எல்லாம் போட்டு சுட வேண்டாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. அதே மாதிரி நல்லா செவந்தும் வந்திருக்குது. இப்போ நம்ம தோசையை வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கும்போது அந்த கோதுமை மாவில் இருக்கிற வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கோதுமை மாவு தோசை சாப்பிடாதவங்க கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.